ஹலோ நண்பர்களே, வணக்கம். இது உங்கள் nanayam tamil. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு 5 ரூபா காயின் தான். 5 ரூபா காயினில் வந்து காப்பர் நிக்கல். இது என்ன மெட்டல்னு கேட்டிங்கன்னா காப்பர் நிக்கல். இதை பற்றின டீட்டெயில் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்க்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுடைய நண்பர்களுக்கும் வந்து நம்மளுடைய சேனலை ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா அவங்கக்கிட்டேயும் இந்த மாதிரி காயின்ஸ் வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த காயின்ஸ் மூலயமா நீங்கள் வந்து கண்டிப்பாக சேர்த்து வச்சிங்க அப்படின்னா நாளை பின்ன உங்களுக்கு வந்து கண்டிப்பாக ஒரு நல்ல ரேட்டுக்கு போகும், சரிங்களா? ஸோ அதுக்கு தான் வந்து இப்போ நம்ம இந்த வீடியோவில் வந்து தெளிவாக நான் காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து 5 ரூபா. இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ கரண்ட்டாக வந்து இந்த காப்பர் நிக்கல் 5 ரூபா வந்து கிடையாதுங்க. சர்க்குலேஷன் வந்து ரொம்பவே குறைஞ்சிருச்சு. இப்போ வர்றது பார்த்திங்கன்னா அந்த பிராஸ் 5 ரூபா தான் வரும். அந்த எல்லோ கலரில் பார்த்துருப்பீங்க. அந்த 5 ரூபா தான் வந்து இப்போ நிறையவே வந்துகிட்ருக்கு. இந்த மாதிரி 5 ரூபாலாம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே முக்கால்வாசி நாணயம் வந்து சேகரிக்கிறவங்க கிட்டே போயிடுச்சு. அந்த காயின் கலெக்டர் இருக்காங்க இல்லையா, அவங்கக்கிட்ட போயிடுச்சு இந்த மாதிரி நாணயங்கள் எல்லாமே. ஸோ இந்த மாதிரி நாணயங்கள் வந்து உங்கள் கையில் கிடைக்கும்போது கண்டிப்பாக நீங்கள் எடுத்து வைங்க. இதோட விலை என்ன என்றதை நான் டீட்டெயில் சொல்கிறேன். இப்போ வர நாணயங்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா 6 கிராம் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இந்த காப்பர் நிக்கல் நாணயத்தை பொறுத்தவரை உங்களுக்கு 9 கிராம் இருக்கும், சரிங்களா? இப்போ இந்த மாதிரி காப்பர் நிக்கலில் வந்து நார்மலாக பின்னாடி இந்த நான்முக சிங்கம் போட்டதும் இருக்கும், அல்லது இந்த சிங்கம் போட்டிருக்கு இல்லைங்களா, இதில் வந்து பின்னாடி இந்த மாதிரி இது வந்து கமம்ரேட்டிவ்னு சொல்லி சொல்லுவாங்க இந்த நாணயம் வந்து. அதாவது இப்போ இது வந்து ஐஎல்ஓ நாணயம்னு சொல்லி சொல்லுவாங்க. இது மாதிரி ஒவ்வொரு இதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு கமம்ரேட்டிவ் அந்த நினைவாக வந்து ஒவ்வொரு கமம்ரேட்டிவ் நாணயங்கள் வந்து அச்சிடப்பட்டிருக்கு. இது ஐஎல்ஓ. ஸோ 1919, 1994, சரிங்களா? இந்த மாதிரி அந்த வருஷத்தை மென்ஷன் பண்ணி அடிச்சிருப்பாங்க. இதில் ஒவ்வொரு நாணயங்களுக்கும் ஒவ்வொரு விலை இருக்குது நண்பர்களே. இந்த நாணயத்தோட விலை அப்படின்னு பார்த்திங்கன்னா வருஷத்துக்கு கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும், ஒரு ஸ்டார் மாதிரி தெரியுதா? கொஞ்சம் இப்போ தெரியும் பாருங்கள். வருஷத்துக்கு நடுவில் ஒரு கோடு இருக்குது, அதுக்கு கீழே ஒரு ஸ்டார் இருக்குது பாருங்கள். இந்த ஸ்டார் அப்படின்றது தான் வந்து நம்ம மின்ட்டுன்னு சொல்லுவோம், சரிங்களா? மின்ட்டு எங்கே வந்து அச்சிடப்பட்டிருக்கு அப்படின்றத இந்த ஸ்டார் வந்து இந்த மாதிரி ஸ்டார் இருக்கும், அல்லது புள்ளி இருக்கும், இல்லைனா டைமண்ட் இருக்கும், இல்லைனா எதுவுமே இருக்காது, சரிங்களா? இதை வச்சு தான் நம்ம இந்த நாணயம் வந்து எங்கே எந்த மின்ட்டு வந்து எங்கே மின்ட்டு பண்ணியிருக்காங்க அப்படின்றத நம்ம வந்து கண்டுபிடிக்க முடியும், சரிங்களா? மின்ட்டுனா ஒன்றும் இல்லை, அந்த நாணயம் வந்து அச்சிடப்படுறது. இப்போ இந்த ஸ்டார் வந்து ஹைதராபாத் மின்ட்டு, அதாவது ஹைதராபாத்தில் அந்த நாணயம் வந்து அச்சிட்ருக்காங்க. இதே இதில் வந்து உங்களுக்கு புள்ளி மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நொய்டாவில் அச்சிடப்பட்டதாக அர்த்தம். டைமண்ட் இருந்துச்சுன்னா பாம்பேயில் அச்சிடப்பட்டதாக அர்த்தம். எந்த ஒரு இதுவுமே இல்லை, பிரிண்ட்டே இல்லை, பிளாங்காக இருக்குது அப்படின்னா அது வந்து கல்கட்டாவில் அச்சிடப்படுது, சரிங்களா? இந்த 4 இடத்துல தான் வந்து காயின் வந்து நமக்கு அச்சிடப்பட்டிருக்கு. ஆனால் மின்ட்டு மார்க்கை பற்றி நிறைய குறிகள் வந்து குறியீடு நிறைய மாற்றம் இருக்குது, அதெல்லாம் நம்ம போக போக பார்க்கலாம், சரிங்களா? ஸோ இந்த நாணயம் ஐஎல்ஓ ஹைதராபாத் மின்ட்டு. இந்த நாணயம் ஒரு நாணயம் நீங்கள் வந்து நல்ல கண்டிஷனில் கொடுக்குறீங்க, அப்போ காயின் வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, புதுசாக இருக்குது அப்படின்னா உங்களுக்கு ஒரு 100 ரூபாய் வரை போகும். இல்லை இந்த மாதிரி யூஸ்டாக இருக்குது அப்படின்னா நீங்கள் ஒரு நாணயம் இந்த மாதிரி கடைகளில் வாங்கும்போது ஒரு 50 ரூபா, சரிங்களா? 40லேருந்து 50 ரூபா வரை உங்களுக்கு இந்த இதை வந்து கடைகளில் கொடுப்பாங்க.
மொத்தமாக ஹோல்சேலாக நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா டீலர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20லேருந்து 25 இந்த மாதிரி விலைகளில் வந்து உங்களுக்கு இது கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது நண்பர்களே. அதுவும் கண்டிஷனை பொறுத்து வந்து விலை மாறும். நான் எல்லா நாணயங்களுக்கும் சரி, பணத்தாள்களுக்கும் சரி, கண்டிஷன் பொறுத்து தான் அதனுடைய விலை. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ யூஸ்டு இருக்குது, யூஸ்டு பண்ணது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கண்டிஷன் சரியில்லாமல் இருக்குது அப்படின்னா அது ஒரு உதாரணத்துக்கு 100 ரூபா போகுது அப்படின்னா அதே நாணயத்தில் நீங்கள் யூஎன்சி எடுக்கிறீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 500 ரூபா வர போகிறதுனா கூட போகும். அந்த அளவுக்கு ரேட்டு கூட வித்தியாசம் இருக்கும். ஸோ கண்டிஷன் தான் வந்து விலையை வந்து நிர்ணயிக்கிறது, சரிங்களா? கண்டிஷனும் அதனுடைய அச்சிடப்பட்ட அளவும். இப்போ இந்த நாணயம் மொத்தத்துக்கு பார்த்திங்கன்னா இப்போ ஒரு 5 லட்சம் நாணயம் பிரிண்ட் பண்ணியிருக்காங்க, 10 லட்சம் நாணயம் பிரிண்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அதை பொறுத்து தான் இந்த நாணயங்களுடைய விலை வந்து மாறுபடும். உங்களுக்கு எந்த நாணயங்கள் வந்து ரொம்ப கம்மியாக பிரிண்ட் பண்ணியிருக்காங்களோ அந்த நாணயங்களோட விலை வந்து அதிகமாகவே இருக்கும். அதை சேர்க்குறதுக்கு நிறைய பேர் வந்து அந்த நாணயம் வந்து தேடும் வந்து தேவைப்படும்னு சொல்லி தேடுவாங்க. அதனால் அதனுடைய விலை ஆட்டோமேட்டிக்காக ஏறும். ஸோ மறக்காமல் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், சரிங்களா? கண்டிப்பாக இந்த மாதிரி தகவல்கள் வந்து உங்களுக்கு வந்து உங்கள் வீட்டுக்கே தேடி வரும். நீங்கள் இதை பாருங்கள். பார்த்துட்டு ஜஸ்ட் நீங்கள் உங்கள் கைக்கு வர்றதை நீங்கள் எடுத்து வச்சா போதும், சரிங்களா? உங்கள் கைக்கு அன்றாட வந்து என்ன மாதிரியான நாணயங்கள் வருது அப்படின்றத நமக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நான் உங்களுக்கு எந்தெந்த மாதிரி நாணயங்கள் நீங்கள் எடுத்து வச்சிங்கன்னா நாளை பின்ன அந்த நாணயங்களை வச்சும் நம்ம சம்பாதிக்கலாம் அப்படின்றத நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து நாணயங்கள் கைக்கு வர்றது மட்டும் இல்லாமல் அதை தாண்டி போகும்போது காயின்ஸ் வந்து நீங்கள் வெளியிலேருந்து மொத்தமாக சில்லறை காசு வாங்கி அதில் தேட ஆரம்பிச்சிங்க அப்படின்னாலும், ஏன்னா நான்லாம் வந்து அப்படி தான் தேடிட்டு இருந்தேன். இப்போ வெளியில் வந்து உதாரணத்துக்கு இந்த பாட்டு போட்டுகிட்டே வருவாங்க, வண்டியில் பாட்டு பாடிட்டே வருவாங்க. அவங்கக்கிட்ட வந்து நம்ம மொத்தமாக ஒரு 2000 3000 5000 வரைய சேஞ்ச் வாங்கிடுறது. வாங்கிட்டு வந்து நம்ம அதிலேருந்து நம்ம வந்து அதை செக்ரிகேட் பண்ணி எடுக்கும்போது நமக்கு வந்து கலெக்ட் பண்ணுறதுக்கு நிறைய நாணயங்கள் அது வந்து கிடைக்கும், சரிங்களா? ஸோ இந்த மாதிரி வந்து நீங்களும் செய்யலாம். கண்டிப்பாக அது மூலிமா வந்து ஒரு சின்ன வருவாய் ஈட்டலாம். இது வந்து நம்ம நாணயங்களை பற்றி ரியல் டைம், அதாவது ரியல் டைமில் என்ன ப்ரைஸ் இருக்கோ அதான் நான் சொல்கிறேன். இது வந்து மற்ற நிறைய சேனல்களில் பார்த்திங்கன்னா ஃபேக்காக தான் போயிட்டுருக்கு. நம்ம அப்படி கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். என்ன ரியலோ அதுதான், சரிங்களா? ஸோ நீங்கள் மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கும் பெனிஃபிட் இருக்கும், எனக்கும் பெனிஃபிட் இருக்கும். Thank you so much friends.